ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் நார்த்தங்காய் தீயல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பெரிய நார்த்தங்காயை நான் எடுத்திருக்கிறேன். நார்த்தங்காயை பொடி பொடியாக இவ்வாறு கட் பண்ண வேண்டும். அப்புறம் ஒரு இருபத்தஞ்சி சின்ன உள்ளியை தோலுரித்து பொடி பொடியாக அரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் அஞ்சாறு பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். பத்து பன்னெண்டு பெரிய பல் பூண்டை பொடி பொடியாக நறுக்க எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு துண்டு இஞ்சியை தட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு கடாயை அடுப்பில் வைத்து நூறு எம்எல் நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிக்கவும். இந்த நார்த்தங்காய் பெரியது ஆனதால் நூறு எம்எல் சேர்த்துள்ளேன். சிறியதென்றால் ஒரு மூன்று நான்கு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாலே போதுமானது. அப்புறமாக பொடி பொடியாக நறுக்கி வைத்துள்ள சிறிய வெங்காயத்தை சேர்த்து நன்றாக வதக்கவும். அடுத்து பச்சை மிளகாயை சேர்த்து வதக்கவும். அப்புறம் பொடியாக நறுக்கிய பூண்டை சேர்த்து நன்றாக வதக்கவும். அடுத்து தட்டி வைத்துள்ள இஞ்சியை சேர்த்து வதக்கவும். அடுத்து பொடி பொடியாக நறுக்கி வைத்துள்ள நார்த்தங்காயை சேர்த்து கிளறி கொடுக்கவும். அப்புறம் நார்த்தங்காய் மூழ்கும் அளவிற்கு தண்ணீர் ஊற்றி மூடி போட்டு வேக விடவும். பாதி அளவு வெந்து கொண்டிருக்கும்போது ஒரு லெமன் சைஸு புளியை ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை ஊற்றி வேக வைக்கணும். அப்போ தான் அந்த காயில் புளியெல்லாம் இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இனி இந்த தீயலுக்கு தேவையான அளவு கருளுப்பை சேர்க்கிறேன். மசாலா போட்டு நம்ம வந்து இறக்கும்போது இன்னும் கட்டி ஆகி வரும். அதனால் கொஞ்சம் சுடுநீர் ஊற்றிடுறேன்.
நார்த்தங்காய் நன்றாக வெந்து விட்டது. இனி இதிலே மூன்று ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூளும் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூளும் சேர்க்கிறேன். அப்புறமாக ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்கிறேன். அடுத்து ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூனு நல்ல மிளகு பொடி, அரை ஸ்பூனு ஜீரக பொடி, இதையெல்லாம் சேர்த்து நன்றாக கிளறி கொடுக்கவும். இது வந்து பெரிய நார்த்தங்கானால நிறைய மசாலா சேர்க்கேன். நீங்கள் சின்ன நார்த்தங்கான்னா அதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்தா போ போதுமானது. அடுத்து அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்க்கவும். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலையை தூவவும். அடுத்து ரெண்டு ஸ்பூனு வெல்லத்தை பொடியாக நுணுக்கி அதில் சேர்க்கணும். இது என்னத்துக்குன்னா அந்த நார்த்தங்காயில் உள்ள கசப்புத்தன்மையை நீக்குவதற்காக. நாகர்கோயிலில் உள்ள எல்லா கல்யாண வீட்லேயும் இலையில கண்டிப்பாக இந்த நார்த்தங்காய் தீயல் இருக்கும். எங்கள் அப்பா இந்த தீயலை நன்றாக சமைப்பாங்க. இதை நன்றாக ஆற விட்டு ஸ்டோர் பண்ணலாம். வெளியில் வச்சா ஒரு வாரம் வரை கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதம் வரை கெட்டு போகாது. இப்போது நாகர்கோவில் நார்த்தங்காய் தீயல் ரெடி. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.